உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
ஜார்க்கண்டில் கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் இரண்டு எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்து அம்மாநில சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. முதல்வராக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் ஹேமந்த் சோரன் இருக்கிறார். அங்கு சட்டசபை மழைக்கால கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. இந்நிலையில் எம்எல்ஏவாக இருந்த லோபின் ஹெம்புரோம் மற்றும் ஜெய் பிரகாஷ் பாய் பட்டேல் ஆகிய இருவரும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்த லோபின் ஹெம்புரோமும் பாஜகவிலிருந்த ஜெய் பிரகாஷ் பாய் பட்டேலும் சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். அவர்கள் இருவரையும் தகுதி நீக்கம் செய்ய கோரி அந்தந்த கட்சி மேலிடம் சபாநாயகரிடம் பரிந்துரை செய்திருந்தனர். இதையடுத்து அந்த இரண்டு எம்எல்ஏக்கள் மீதும் கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்து சபாநாயகர் ரவீந்திரநாத் மஹாட்டோ உத்தரவிட்டுள்ளார். காலியாக உள்ள திருநெல்வேலி மற்றும் கோவை மாநகராட்சி மேயர் பதவிகளை நிரப்ப மறைமுக தேர்தல் நடத்த மாநில தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலாசாமி உத்தரவிட்டுள்ளார். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள கவுன்சிலர் பதவிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த தேர்தலில் கோவை மேயராக கல்பனா, திருநெல்வேலி மேயராக சரவணன் ஆகியோர் தேர்வானார்கள். அவர்கள் இருவரும் தங்களது பதவியை இம்மாதம் மூன்றாம் தேதி ராஜினாமா செய்தனர். அதனால் அந்த பதவிகளை காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் திருநெல்வேலி மேயர் பதவிக்கான மறைமுக தேர்தலை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி, கோவை மேயர் தேர்தலை ஆறாம் தேதியும் நடத்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு மாநில தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலாசாமி உத்தரவிட்டுள்ளார். அதே நாளில் காலியாகவிருக்கும் பல்வேறு நகர்ப்புற உள்ளாட்சி பதவிகளுக்கு மறைமுக தேர்தலை நடத்தவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாதத்தை இரும்புகரம் கொண்டு இந்தியா அடக்கும் என்று பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களுக்கு டிராஸில் உள்ள போர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் பேசிய பிரதமர், நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களுக்கு தேசம் எப்போதும் கடமைப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் கார்கிலில் ராணுவ வீரர்களை சந்தித்த அனுபவம் உள்ளது. கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு தலை வணங்குகிறேன் என உருக்கமாக பேசிய அவர், பாகிஸ்தான் தனது தவறுகளில் இருந்து இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. அந்நாடு பயங்கரவாதத்தை தூண்டிவிடுகிறது. அவர்களால் இந்தியாவை ஒருபோதும் வீழ்த்த முடியாது.
எந்த ஒரு பயங்கரவாத சவால்களும் முறியடிக்கப்படும். பயங்கரவாதிகளின் சதி நிறைவேற அனுமதிக்க மாட்டோம். பயங்கரவாதத்தை தூண்டி விடுபவர்களின் திட்டம் ஒருபோதும் நிறைவேறாது. பயங்கரவாதத்தின் ஒவ்வொரு முயற்சியையும் இந்தியா வீழ்த்தி வெற்றி கண்டுள்ளது. எதிரிகளுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றார். தொடர்ந்து அக்னி வீரர்கள் குறித்து பேசிய பிரதமர், இளைஞர்களை எதிர்க்கட்சிகள் தவறாக வழிநடத்துகின்றன. பென்ஷன் தொகையை சேமிப்பதற்காக அக்னிவீர் திட்டம் செயல்படுத்தவில்லை. பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் அக்னி வீரர்கள் விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குகின்றன என்றார். அடுத்ததாக காஷ்மீர் குறித்து பேசிய பிரதமர், முன்னூற்று எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீர் வளர்ச்சியை கண்டுள்ளது. காஷ்மீரில் உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுலாத்துறை வளர்ந்து வருகிறது. புது எதிர்காலத்தை பற்றி காஷ்மீர் சிந்தித்து வருகிறது. பல தசாப்தங்களுக்கு பிறகு சினிமா ஹால் திறக்கப்பட்டது. லடாக்கில் இயல்பு வாழ்க்கை திரும்ப அனைத்து முயற்சிகளையும் அரசு மேற்கொண்டுள்ளது என்றார். மணிப்பூர் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்க குகி இன எம்எல்ஏக்களுக்கு அம்மாநில முதல்வர் பிரேன் சிங் தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். மணிப்பூரில் நடந்த கலவரத்திற்கு பிறகு நடந்த இரண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் இரண்டு அமைச்சர்கள் உட்பட குகி இன பத்து எம்எல்ஏக்கள் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மணிப்பூர் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர்கள் அனைவரையும் பங்கேற்க வைக்க அம்மாநில முதல்வர் முயற்சி செய்து வருகிறார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடக்கவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பத்து குகி இன எம்எல்ஏக்களை பங்கேற்கும்படி தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடுப்பேன். அவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். நிதி ஆயோக் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி செல்ல இருக்கிறேன். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் முதல்வர்கள் கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்த இருக்கிறோம். மாநிலத்தில் நிலவும் சூழ்நிலையை விவரித்து இந்த நெருக்கடிக்கு உடனடி தீர்வு காண்பேன். நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்றார். நான் சிறைக்கு சென்றது போல நீங்களும் சிறைக்கு போக வாய்ப்பு இருக்கிறது என்று ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் பேசியதற்கு துணை குடியரசுத் தலைவரும் மாநிலங்களவை சபாநாயகருமான ஜெகதீப் தன்கர் குலுங்கி குலுங்கி சிரித்தார். பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் மாநிலங்களவையில் நேற்று காரசாரமான விவாதங்கள் நடந்தன. பட்ஜெட் குறித்து பேசிய ஆம் ஆத்மி கட்சி எம்பி சஞ்சய் சிங், நான் பட்ஜெட்டை வாசித்தேன். அதில் சிறைகளுக்கான நிதியும் குறைந்துள்ளது. சிறைத்துறைக்கு வெறும் முன்னூறு கோடி ரூபாய்தான் ஒதுக்கப்பட்டுள்ளது. சிறைகளுக்கான பட்ஜெட்டை மட்டுமாவது உயர்த்துங்கள். பட்ஜெட்டை உயர்த்தி சிறைகளை மேம்படுத்துங்கள். நான் சிறையிலிருந்து விட்டு வந்திருக்கிறேன். நான் சிறைக்கு போனது போல் நீங்களும் சிறைக்கு போக வாய்ப்புள்ளது. அதை யோசித்து கொஞ்சம் பட்ஜெட்டை அதிகப்படுத்துங்கள். சிறையை நான் பார்த்ததால் இதை சொல்கிறேன் என்று அவர் சொல்ல சொல்ல மாநிலங்களவை முழுவதும் சிரிப்பலை கிளப்பியது. எம்பி சஞ்சய் சிங் பேசியதற்கு குலுங்கி குலுங்கி சிரித்த சபாநாயகர் ஜெகதீப் தன்கர், சஞ்சய் சிங் வலியுறுத்தியதை கவனத்தில் எடுக்குமாறு மாநிலங்களவை ஆளுங்கட்சி தலைவர் ஜே பி நட்டாவிடம் கூறினார். ஜே பி நட்டா புன்னகைத்தபடியே தலையை ஆட்டினார்.
தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக எழுந்த விவகாரத்தில் மத்திய அமைச்சர் ஷோபா கரந்தலஜே செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்கப்படுமா என அரசு தரப்பில் விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த நபர்தான் காரணம் என மத்திய இணையமைச்சர் சோபா கரந்தலஜே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக திமுக சார்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்டுதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் ஷோபா கரந்தலஜே மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி ஷோபா சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் இருவேறு சம்பவங்களை சுட்டிக்காட்டி இந்த கருத்தை தெரிவித்தேன். பெங்களூருவில் இது தொடர்பாக பதியப்பட்ட வழக்குக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. எனது கருத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ளேன் என்று தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறை தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் மன்னிப்பு கோரும் விவகாரம் தொடர்பாக அரசின் கருத்தை அறிய வேண்டும் என தெரிவித்தார். இதையடுத்து இதுபோன்ற வழக்கில் பொதுக்கூட்டத்தில் மன்னிப்பு கோர வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டி அதேபோல செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என அரசிடம் விளக்கம் பெற்று தெரிவிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். கனிம வள கொள்ளைக்கு உடந்தையாக செயல்படும் அதிகாரிகளுக்கு எதிராக துறை ரீதியான மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவில்களுக்கு சொந்தமான நிலங்களில் சட்டவிரோதமாக கனிம வளங்கள் திருடப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கும்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை அமல்படுத்தப்படவில்லை என கூறி ராதாகிருஷ்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு சென்ற முறை விசாரணைக்கு வந்தபோது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள இரு கோவில்களுக்கு சொந்தமான நிலத்திலிருந்து நூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான கிரானைட் கற்கள் திருடப்பட்டுள்ளதாக அறநிலையத்துறை தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் கோவில் சொத்துக்களில் நடைபெறும் கனிம வள திருட்டு குறித்தும் இதில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் மற்றும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் விரிவான அறிக்கையுடன் நேரில் ஆஜராகும்படி சேலம் டிஐஜிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. காவல்துறை தரப்பில் கனிம வள கொள்ளையை தடுக்க காவல்துறையினர் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என்று அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது.
இதையடுத்து நீதிபதி மக்கள் பணத்திலிருந்து கண்ணியமான சம்பளத்தை பெறும் அதிகாரிகள் அச்சமின்றி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். டிஐஜி தாக்கல் செய்த அறிக்கை போதுமானது அல்ல. இரு மாவட்டங்களிலும் கனிம வளங்கள் எடுக்க வழங்கப்பட்டுள்ள அனுமதி குறித்த விவரங்களை கனிம வளத்துறை உதவி இயக்குனர், சேலம் சரக டிஐஜி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட ஆட்சியாளர்கள் மற்றும் காவல் கண்காணிப்பாளர்களுக்கு ஒரு வாரத்தில் வழங்க வேண்டும். இந்த விவரங்களின் அடிப்படையில் சட்டவிரோத குவாரி நடவடிக்கைகள் கண்டறியப்பட்டால் அதை தடுக்க நடவடிக்கை எடுப்பதுடன் உடனடியாக செயல்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டவிரோத கனிம வள கொள்ளையை தடுக்க ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கனிம வள கொள்ளை காரணமாக அரசுக்கு ஏற்பட்ட நிதி இழப்பை மதிப்பீடு செய்து சம்பந்தப்பட்டவர்களிடம் வசூலிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை கனிம வளத்துறை உதவி இயக்குநர் மேற்கொள்ள வேண்டும். முறையாக விசாரணை நடத்தாமல் முடிக்கப்பட்ட வழக்குகளை காவல்துறை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று நீதிபதி பல்வேறு துறைகளுக்கும் உத்தரவு பிறப்பித்தார். காதலி பைக் ஓட்ட காதலன் முன்னே அமர்ந்து ரீல்ஸ் செய்து வெளியிட்ட ஜோடிக்கு போக்குவரத்து போலீசார் பதிமூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த பழங்கரை பெரியாயிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமர். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் தனது காதலியுடன் பல்வேறு ரீல்ஸ் வீடியோக்களை செய்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றி வருகிறார். இந்நிலையில் ராமர் தனது காதலியிடம் இருசக்கர வாகனத்தை கொடுத்து அவரை வாகனத்தை இயக்கச் செய்து பெட்ரோல் டேங்கில் ஏறி அமர்ந்தபடி ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டார். இதை கண்ட பொதுமக்கள் திருப்பூர் மாவட்ட காவல்துறைக்கு இந்த வீடியோக்களை அனுப்பி தொடர்ச்சியாக புகார் அளித்து வந்தனர். இதையடுத்து அவிநாசி போக்குவரத்து போலீசார் பைக்கின் உரிமையாளரான ராமர் மீது வாகன ஓட்டுநர் உரிமம் இல்லாத பிரீத்தி என்பவரை வாகனம் இயக்க வைத்து ஹெல்மெட் அணியாமல் வாகனம் ஓட்டியது, போக்குவரத்து விதிமுறைகளை மீறியது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் பதிமூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதை அறிவிக்கும் விதமாக திருப்பூர் மாவட்ட காவல்துறை இந்த அபராத ரசீதை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். இதனால் ரீல்ஸ் எடுத்து பதிவேற்றும் ஜோடிகள் கலக்கத்தில் உள்ளனர். அளவுக்கு அதிகமாக குவாரியில் செம்மண் அள்ளிய விவகாரத்தில் திமுக அமைச்சர் பொன்முடியின் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கியவர்களுக்கு சொந்தமான சுமார் பதினான்கு கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் விழுப்புரம் மாவட்டத்தின் வானூர் வட்டம் பூத்துறை கிராமத்தில் உள்ள செம்மண் குவாரியில் அளவுக்கு அதிகமாக செம்மண் அள்ளியதன் மூலம் அரசுக்கு இருபத்தி எட்டு புள்ளி மூன்று ஆறு கோடி ரூபாய் வரை வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட எட்டு பேர் மீது விழுப்புரம் குற்றப்பிரிவு போலீசார் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் வழக்கு பதிவு செய்தனர். அமலாக்கத்துறையும் இந்த வழக்கில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது.
இந்த வழக்கின் விசாரணை விழுப்புரம் மாவட்டம் முதன்மை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் அரசு தரப்பு சாட்சிகளாக சேர்க்கப்பட்ட அறுபத்தி ஏழு பேரில் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரை முப்பத்தி ஒன்பது சாட்சிகளிடம் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் இருபத்தி எட்டு பேர் அரசு தரப்புக்கு பாதகமாக, அதாவது பொன்முடிக்கு ஆதரவாக சாட்சியளித்துள்ளனர். இந்நிலையில் பொன்முடியின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை அளவுக்கு அதிகமாக குவாரியில் செம்மண் அள்ளிய வழக்கில் அமைச்சர் பொன்முடி, அவரது குடும்பத்தினர் மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்களுக்கு தொடர்புடைய பதினான்கு புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாய் சொத்துக்கள் சென்னை பிரிவு அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுள்ளன என்று அமலாக்கத்துறை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.